ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வீடியோவில் திரிச்சொற்கள் வரையும் பார்த்தோம். இப்போது திசைச்சொல் பற்றியும் வடசொல் பற்றியும் பார்க்கலாம். இப்போது இந்த வடசொல் பக்கம் ஃபஸ்ட்டு வாங்களேன். வடசொல்னா என்ன? வடமொழியிலிருந்து தமிழில் வந்து இடம்பெறும் சொற்கள். வடமொழி சொற்கள் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சமஸ்கிருத மொழி சொற்கள்னு சொல்லுவோம். அப்படியே இங்கே திசை சொல் பக்கம் வாங்க. வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழ் சொல்லில் இடம்பெறும் சொற்கள் திசை சொல் எனப்படும். சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் இதெல்லாம் என்னது? வட சொல் கிடையாது, தமிழ் சொல்லும் கிடையாது. ரெண்டையும் தவிர்த்து பிற மொழியிலிருந்து வந்து தமிழ் சொல்லில் இடம்பெறும் சொற்கள் என்னது? திசை சொல். வட சொல்னா இது வடமொழி சொற்கள், தமிழில் வந்து இடம்பெறும் சொற்கள். எக்ஸாம்பிள் பாருங்க, வருடம், மாதம், கமலம், விடம் இதெல்லாம் என்ன சொல்? வட வடமொழி சொல். சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் இதெல்லாம் என்ன சொல்? திசை சொல். இப்போ முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டில் பிற பகுதிகளில் வழங்கிய கேணியை என்னன்னு சொல்றாங்க? கிணறுன்னு சொல்றாங்க. பெற்றம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பசு. திசை சொற்களாகவே வழங்கினர் இந்த சொற்களை. அதுதான் சொல்றாங்க, பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டில் பிற பகுதிகளில் வழங்கிய திசை சொல். இப்போ திசை சொல் முடிஞ்சிருச்சு. இப்போ வட சொற்களை ரெண்டு வகையாக பிரிப்பர். ஒன்று வந்து தற்சமம், இன்னொன்று வந்து தற்பவம். இந்த தற்சமம்னா என்ன? கமலம், அலங்காரம் இதெல்லாம் என்ன? வடமொழி சொல். இது வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் என்பர். ஆனால் இந்த தற்பவத்தில் பாருங்களேன், லட்சுமி என்பதை லக்குமி, விஷம் என்பதை விடம் என்றும் தமிழ் எழுத்துக்களால் சேர்த்து எழுதுவதை தற்பவம் என்பர். தற்சமமும் தற்பவத்துக்கும் இதான் வித்தியாசம். இது வந்து வடமொழியில் இருப்பது போன்றே அப்படியே எழுதுவது, இதில் தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுவது என்னது? தற்பவம். இதோட நமக்கு ஏழாம் வகுப்பு இயல் நாலு முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.